முள்ளங்கி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 to 5 பட்டை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து செவக்க வறுத்துக்கணும். அது நல்லா வறுப்பட்டதும் 4-5 வெள்ளைப்பூடை தட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடியை நறுக்குன 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அதோட 2 நறுக்குன தக்காளி பழத்தை சேர்த்து கிளறிட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி விட்டுக்கணும். அதோட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி விட்டுட்டு பொடியை நறுக்கி தண்ணியில் வேக வச்சு வடிகட்டின முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். தண்ணியில் வேக வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஸ்டீம் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கிளறிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த முட்டையை நல்லா கிளறி முள்ளங்கியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விட்டுறலாம். அவ்வளோதான், சுவையான முள்ளங்கி பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.